அன்பு வணக்கம். ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, அடுத்தது சனி பெயர்ச்சி. இந்த பெயர்ச்சி எல்லாமே நம்ம மனசுக்குள்ளார ஒரு விதமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும், ஒரு பயத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். இந்த பயத்துக்கான காரணம் ஒன்றே ஒன்று, நம்ம வாழ்கிற வாழ்க்கை சரியாக வாழ்ந்தால் பிரச்சனையே எந்த கிரகத்தால் வராது. ஒரே ஒரு தீர்வு இது மட்டும்தான். அதாவது யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் தான தர்மங்கள் செஞ்சுக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் நம்ம வாழ்க்கை என்னத்துக்காக இங்கே வந்தோமோ அந்த செயலை சரியாக செஞ்சோம்னா எந்த கிரகமும் நம்மளை ஒன்றும் பண்ணாது. அதை ஒன்று முழுமையாக தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது விஷயம், ராகு யாரு கேது யாரு அப்படிங்கிற சந்தேகம் எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். அதாவது இவங்கெல்லாம் அசுர தெய்வங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அசுர குலத்தை சேர்ந்தவர்கள் ராகு பகவான். ராகுவோட சிரசை கொய்தும் பொழுதுதான் ராகுவாகவும், அதிலிருந்து மீதி உடல் வெளியில் போகுது இல்லையா, அதனோட பாகம் தான் கேது. கேதுக்கு வந்து உடம்பு இருக்கும், தலை இல்லாமல் இருக்கிறது நாகராக இருக்கும். தலை கொய்தப்பட்டதுனால இவருடைய உடம்பு பாம்பாகவும் மேலே இருக்கிறவர் தலையாகவும் இருக்கும். இதுதான் தாற்பயம். இதை வந்து அமிர்த கலசம்னு சொல்லக்கூடிய அந்த பாற்கடலை கடைவாங்க இல்லையா, அந்த பாற்கடலை களையும் போது தேவர்கள் எல்லாம் வாழ்நாள் முழுக்க இறப்பே இல்லாமல் நல்லபடியாக இருக்கணும். அதாவது வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு இறப்பு இல்லாமல் சந்தோஷமாக தேவர்கள்லாம் இருக்கணுங்கிறதுக்காக பாற்கடல்லாம் கடைஞ்சி அந்த அமிர்தத்தை எடுத்து எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. அந்த கொடுக்கும் பொழுது இவங்க நம்முள்ள இருக்கிறவங்களும் யாரோ ஒருத்தர் சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக ராகு வந்து தேவர்களை போல வேடம், அதாவது உருவம் மாற்றி அங்கே போய் நின்று அதனுடைய தீர்த்தத்தை அமிர்தத்தை சாப்பிட்றான். சாப்பிட்டதுனால இதை சுவாமி வந்து யாரு, மகாவிஷ்ணு வந்து பார்த்துடுறார். மோகினி அவதாரம் எடுத்து தான் போய் எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுக்குறார். அந்த அழகை பார்த்து எல்லாம் கொடுக்கும்போது அந்த பிரசாதம் வாங்கப்பட்ட உடனே அவர் கண்டுபிடிச்ச உடனே எல்லார்கிட்டையும் சொல்கிறார், இந்த விஷயம் அவன் பண்ணிட்டான், எதா பண்ணுங்கன்னு உடனே கோபத்தில் அவருடைய சிரசு கொய்யப்படுது. கொய்தாலும் அதான் அமிர்தத்தை சாப்பிட்ட உடனே இறப்பு இல்லை இல்லையா, அதனால் அவர் மீண்டும் உயிரோடு இருக்கார். அதாவது ராகு சில பேருக்கு ஜாதகத்தில் வந்தால் கஷ்டமான சூழ்நிலையும் இருக்கும், சில பேருக்கு வந்தால் மிகப்பெரிய கோடீஸ்வரனா, அதாவது அபரிவிதமான வளர்ச்சியும் கொடுக்கும். கேது அப்படிங்கிறது ஞானத்தை தரக்கூடியவர். அதாவது இப்போ ஆன்மீகத்தில் அதிகமாக நம்ம போகணும், ஆன்மீகத்தில் பெரிய நாட்டம் இருக்குது அப்படின்னா கேதுவோட துணை இருக்கணும். கேதுவோட துணை அவர் இருந்தாருன்னா கண்டிப்பாக நம்ம ஆன்மீகத்தில் அதீத நாட்டத்தோடு இருப்போம். எனக்கு கேதுவோட ஆதிக்கம் அதிகம், அதனால் நான் ஆன்மீகத்தில் இருக்கேன். இது வந்து நான் ஜாதக ரீதியாக சொல்லலை, கேள்விப்பட்ட ஒரு சில சின்ன சின்ன குறிப்புகள் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ராகு கேதுவாக இருந்தாலும் சரி, சனி பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி, குரு பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி, எந்த கிரகமாக இருந்தாலும் அந்தந்த கிரகங்களுக்கு நம்ம போய் தீபம் போடுறது, தானியம் வைக்கிறது, இது எல்லா ஆலயங்களிலும் நீங்கள் வந்து இந்த காசை வைங்க, இந்த தானியத்தை வைங்க, இந்த தீபத்தை போடுங்க, உங்கள் வாழ்க்கை மாறும், நவகிரகம் உங்களை வந்து அதனோட கஷ்டத்துலேருந்து நீக்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது கிடையாது.
அது முழுமையாக நமக்கு அது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்காது. நம்ம தவறுகள் மேலே தவறுகள் செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஆனால் வாரத்துக்கு ஒரு முறை மட்டும் விளக்கேற்றிருப்போம். அந்த விளக்கேற்றுறதுனால மாற்றம் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது. வாழ்க்கை முறையிலையும் ஒரு மாற்றம் இருக்கணும், தீபமும் சரியாக போடணும். அதை சரியாக பண்ணும் போது நம்மளுக்கு நம்ம வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பதிகங்களில் சொல்லப்பட்டது போல வேயிரு தோழிவங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி ஆசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கும் மிகவே. இந்த பதிகத்தை மட்டுமே தினசரி பாராயணம் பண்ணணும். தினசரி இது பிரச்சனை சரியாகும் நினச்சி நம்ம சொல்லக்கூடாது. இந்த மாதிரி தோஷங்கள் எல்லாம் நம்மளை அண்டாமல் இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பதிகங்களை பாராயணம் பண்ணுங்க. எல்லா ஆலயங்களில் இருக்கிற மாதிரி நான் இந்த பரிகாரத்தை பண்ணுங்க அந்த பரிகாரத்தை பண்ணுங்கன்னு எப்பயுமே ரெஃபர் பண்ண மாட்டேன். ஏன்னா உங்களுக்கு நான் சம்பாதிக்கிறதுக்காக நான் சொல்லக்கூடிய விஷயம் எனக்கு கர்மாவாக வரும், சரிதானா? அதனால் அந்த கர்மா நானும் சம்பாதிக்க விரும்பலை, அதை சொல்லி உங்களை ஏமாற்றவும் நான் விரும்பலை. அதனால் ஆலயங்களுக்கு வரணும். நவக்கிரகங்கள் அதுக்காக கெட்டவர்கள்னு நான் சொல்ல மாட்டேன். நவக்கிரகங்கள் இல்லாமல் கோள்கள் இல்லாமல் நம்ம எந்த செயலும் செய்ய முடியாது. அவர்களும் முக்கியம். நம்ம செய்யக்கூடிய கடமைகளை சரிவர செய்தோம் என்றால் நவக்கிரகங்களும் நமக்கு துணை புரியும். அதாவது நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருப்பேன், சனி பெயர்ச்சி வரும் பொழுது தான் ரொம்ப சிரமப்படுறேன் சாமி, ரொம்ப கஷ்டப்படுறேன் சாமின்னு சொல்லுவோம். சனி வந்து நம்ம வாழ்க்கையில் என்னென்ன தவறுகள் செஞ்சோமோ அந்த தவறுகளெல்லாம் அடித்து நொறுக்குவார், அதை சரி பண்ணுவார். நம்மளை பரிசுத்தமாக ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த செயலை முற்படும் பொழுது நம்ம செய்த வினையின் காரணமாக நம்ம அதீதமாக கஷ்டப்படுவோம். இந்த கஷ்டத்திற்கான காரணம் யாருன்னா சனி. சனி வரும்போது தான் இந்த கஷ்டம் நம்மளுக்கு அதிகமாக வரும். அதனால் வினைகள் வருது அப்படிங்கிறதுக்காக சாமிக்கு நான் போய் வழிபாடு பண்ணோம், இந்த அபிஷேக பொருளை நான் கொடுத்தேன் அப்படிங்கிறத மட்டுமே எக்காரத்தை கொண்டும் நினச்சி அதன் மூலியமாக ஒரு பலனை எதிர்பார்க்காதீங்க. கண்டிப்பாக அது நமக்கு பெரிய அளவில் பலன் தராது. மன ஒருமைப்பாட்டோட இறைவனை உள்ளே இருக்கக்கூடிய சாமியை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உள்ளனா அங்கே மட்டும் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய சிவத்தையும் நீங்கள் வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா கிரகங்களினால் ஏற்படக்கூடிய கஷ்டம் நம்மளை என்னைக்கும் பீடிக்காது. சரிதானா? அதனால் இது நான் அதை சொல்லி இதை சொல்லி உங்களை குழப்பி இத்தனை விளக்க போடு அத்தனை விளக்க போடு, இதெல்லாம் போட்டாச்சு சாமி என் பிள்ளைய கல்யாணம் ஆகலை, இதெல்லாம் போட்டாச்சு சாமி எனக்கு பிரச்சனையே தீரலை அப்படிங்கிறது எந்த விதத்துலையும் நியாயமும் இல்லை. நம்மளுக்கு அது பெரிய பலனும் கொடுக்காது. அதாவது அப்படி இருக்கும்போது ஏன் சாமி நவகிரக ஸ்தலங்கள்லாம் இருக்குது, பரிகாரங்கள்லாம் இருக்குது அப்படின்னா, பரிகாரம் என்பது நம்மளுடைய மன திருப்திக்காக மட்டும்தான், வேற எதுக்காகவுமே இல்லை. இதை செஞ்சால் இது மூலிமா எனக்கு பலன் தருமா அப்படின்னா அது நம்மளுடைய மனசு சந்தோஷத்துக்காக நம்ம செஞ்சுக்கிறோம். இந்த பரிகாரத்தை பண்ணிட்டேன் எனக்கு குழந்தை பிறந்துடும், இந்த பரிகாரத்தை பண்ணிட்டேன் எனக்கு கல்யாணம் ஆகிடும் அப்படிங்கிறதெல்லாம் சாமியை அதாவது பரிகாரம் செய்யும் பொழுது இந்த ஜோசியர் இந்த ஜாதகத்துக்கு பரிகாரம் சொல்கிறார் அப்படின்னா அந்த பரிகாரத்தை கொண்டு போய் நம்ம பண்ணினோம். பண்ண உடனே சாமி எனக்கு தெரிஞ்ச அளவில் நான் பரிகாரத்தை பண்ணிட்டேன், இனி நடக்கக்கூடிய செயல் எல்லாமே உன்னுடையது அப்படின்னு சொல்லி ஒன்று உங்கள் குலதெய்வமாக இருக்கணும், இல்லை ஒன்று உங்களோட இஷ்ட தெய்வமாக இருக்கணும். ஏதாவது ஒரு சாமிகிட்ட நீங்கள் முழுமையாக சரணாகதி ஆகணும். சரணாகதி ஒன்றே உங்களுக்கு மாற்றத்தை தரும், குருநாதர் ஒன்றே உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை தருவார். அதனால் எந்த விதத்துலையும் கிரகங்களோட இடப்பெயர்ச்சிக்காக என்னைக்கும் பயப்பட வேண்டியதில்லை. தைரியமாக இருங்க, பிரசாதங்களை வாங்கிக்கோங்க, சாப்பிடுங்க, தீர்த்தங்களை மட்டும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனால். நவகிரகங்கள் வழிபாடு பண்ணும் பொழுது பரிகாரங்கள் இந்த மாதிரி பூஜைகள்லாம் செய்யும் பொழுது அந்த தேங்காய் பழம் உடைச்சாச்சா அப்படின்னா அதை அங்கேயே வச்சுட்டு போகிறது சிறப்பு. சரிதானா? நவகிரகத்துக்கு பூஜையை பண்ணிட்டு யாரும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக வேண்டாம். ஓகே,
பிரசாதம் எடுத்துன்னு போகக்கூடாது சாமி. பிரசாதம் சரி சரி.
பிரசாதம்லாம் சாப்பிட்லாம். அன்னம் என்பது பொதுவானது, அதனால் பிரசாதம் சாமிக்கு படைக்கிறோம், அதை நம்ம எடுத்து சாப்பிட்றோம், அது ஒன்றும் கிடையாது.
தேங்காய், பூவோ, பழமோ.
எந்த கிரகமும் எந்த ஒரு இதுவும் பண்ணாது அன்னத்துலலாம். அதனால் நீங்கள் சாப்பாடெல்லாம் சாப்பிடுங்க, மீதி விபூதி குங்குமம் எடுத்துகிட்டு போங்க, அதெல்லாம் கொடுங்க, எல்லாம் செய்யுங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தீர்த்தங்களோ தேங்காய் பழ பிரசாதங்களோ எதையுமே எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போக வேண்டாம், அவ்வளோதான். சரியா? எல்லாம் எந்திரிச்சுக்கோங்க, மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ராகுவாக இருந்தாலும் சரி, கேதுவாக இருந்தாலும் சரி, எந்த கிரகமும் நம்மளை ஒன்றும் செய்யாது. அதனால் நீங்கள் எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் நல்ல சிறப்பான முறையில் வழி நடத்தி நம்ம கொண்டு போகிறோமோ, முடிஞ்ச வரைக்கும் குழந்தை இல்லை, முடிஞ்ச வரைக்கும் திருமணம் ஆகலை, அப்புறம் தொழில் இல்லை, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாம் ஒன்றே ஒன்று தான். வள்ளலார் சொன்ன சன்மார்க்க நம்ம வழியில் போகக்கூடிய வழி எது அப்படின்னா, தானங்களும் தர்மங்களும் செய்யும் பொழுது தானாக நமக்கு வேண்டியதெல்லாம் அந்த பிரபஞ்சம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நமக்கு வேணும் நமக்கு வேணும்னு சாப்பாடாக இருந்தாலும் உடையாக இருந்தாலும் காசாக இருந்தாலும் எந்த விஷயமா இருந்தாலும் தனக்கு தனக்குன்னு சேர்த்தும் பொழுது அது தனக்கு தனக்குன்னு மற்றதெல்லாம் தானாக வந்து ஒட்டிக்கும். சரியா? எல்லாமே வந்து ஒட்டும். அதனால் நமக்கு இவன் பாரு அவன் மட்டும் வாழணும்னு நினைக்காம மற்றவர்களுக்கு கொடுக்காம செய்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு கிரகங்களிலிருந்து எல்லாமே நமக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். நமக்கு வேணுங்கிறத வச்சுக்கிட்டு அதுக்காக சாமி நான் சம்பாதிக்கிறதே 100 ரூபா தான், நான் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு 5 ரூபா போடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு 5 ரூபா போடுங்க. அதாவது நான் செய்கிற செயல், இதை நான் பெருமைக்காக சொல்லலை, நான் செய்கிற விஷயத்துக்காக சொல்கிறேன். நான் ஜிஹெச்சுக்கு மேலே போனீங்கன்னா ஒரு கணவன் மனைவி 2 பேருமே இருப்பாங்க, கண்ணு தெரியாது. நம்ம கோயிலில் விழுகிற தட்டு காசில் எனக்கு வந்து எனக்கும் என் குடும்பம் இருக்குது, எனக்கும் வட்டி கட்டணும், நல்லது கெட்டது எல்லா பிரச்சனையும் இருக்குது. அந்த பிரச்சனையிலையும் அந்த புருஷன் பொண்டாட்டி 2 பேரையும் பார்த்துட்டேன்னா என்னால் முடிஞ்சது 10 ரூபா.
10 ரூபா நான் கொடுத்துட்டு போவேன். அந்த 10 ரூபா கொடுக்கும்போது என்ன சொல்லி கொடுக்கணும்? சிவார்ப்பணம்னு சொல்லி கொடுத்துடணும். இதனால் எனக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கணும்னு நினச்சி யாருக்கும் தானம் பண்ணாதீங்க. அந்த தானம் என்ன ஆகும்னா அந்த புண்ணியத்தால் மீண்டும் மறுபிறவி எடுப்போமா. மீண்டும் மீண்டும் அந்த புண்ணியத்தை இவன் நிறைய புண்ணியம் பண்ணிட்டான்டா, அடுத்த பிறவி இவனுக்கு கொடுறா அப்படின்னு சொல்லுவானா. அதனால சாமி கிட்ட நம்ம தானமாக யார்கிட்டயோ கொடுக்கும்போது கூட சாமி இது உங்களுக்கான அர்ப்பணம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டோம்னா அந்த தானத்தை கொடுத்தோடனே அர்ப்பணமாக போகும். அந்த புண்ணியம் எல்லாம் சாமிக்கே போய் சேரும். மீண்டும் இந்த ஆன்மா மீண்டும் ஒரு ஜனனம் எடுக்காது, பிறவி எடுக்காது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் தான தர்மங்கள் செய்யும்போது நிறைய பேர் நம்ம ஆலயங்கள்லேயே இருக்காங்க. நான் பேர் சொல்லவோ விரும்பலை, இல்லை பொதுவாகவும் சொல்கிறேன். நான் செஞ்சேன், இது நான் தான் செஞ்சேன், இது நான் தான் செஞ்சேன்னு சொல்லாதீங்க. இது செஞ்சு இதை இந்த வார்த்தை நம்ம சொன்னோம்னாவே நாம் செய்த அத்தனை புண்ணியத்திற்கும் பலன் இல்லை. அது எல்லா செயலுக்கும் நான் சொல்கிறேன், இங்கே மட்டும் இல்லை, எந்த செயலாக இருந்தாலும் புண்ணிய காரியங்கள் நீங்கள் எது செஞ்சாலும் அந்த இடத்துல சிவார்ப்பணம்னு சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா, இல்லை கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லி கொடுங்க. உங்களுக்கு என்ன சாமி அந்த நேரத்தில் தெரியுதோ அந்த நாமத்தை சொல்லி நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அது சேராது. நான் எப்போ கொடுத்தாலும் சிவார்ப்பணம்னு சொல்லி கொடுத்துருவேன். சாமி எனக்கு எந்த புண்ணியம் வேண்டாம், தயவு செஞ்சு இந்த ஆன்மாவை கூட்டிகிட்டு போயிடு, இருக்கிற நாள் நல்லபடியாக இருந்து கொண்டு போனால் போகிறோம். மீண்டும் ஒரு புண்ணியத்துக்காகவோ பாவத்துக்காகவோ நான் இங்கே பிறக்க வேண்டாம், முடிஞ்ச வரைக்கும் இதோட கழிச்சிடணும் அப்படின்னு நினச்சி வழிபாடு பண்ணுங்க. மீண்டும் மீண்டும் இது வேணும் அது வேணும்னு வேண்டாதீங்க, வேண்டாதீங்க, வேண்டாதீங்க. இது இந்த சாமி இல்லை, எந்த சாமிகிட்ட நம்ம கோயிலில் வழிபாடு பண்ணாலும் எனக்கு இதுக்காக பண்ணுங்க அதுக்காக பண்ணுங்கன்னு எந்த சாமிகிட்டையும் பிரார்த்தனை பண்ணாதீங்க. அவங்க கிட்ட சரணாகதியாக மட்டும் போய் சேருங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ சாமி அள்ளி அள்ளி கொடுப்பார். தேசமங்கை இருக்கிற சீமா சொற்பொழிவை நீங்கள் கேட்டிங்கன்னா அம்மா சொல்லுவாங்க, சுகிசிவமும் கேட்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஐயாவும் ஒரு வார்த்தை சொல்லுவார். என்ன அப்படின்னா, சாமி கிட்ட நம்ம தானம், அதாவது தவமாக ஏதாவது ஒரு வரமாக கேட்கணும் அப்படின்னா எனக்கு இது வேணும் அது வேணும்னா சாமி அள்ளி கொடுக்கணும்னு ஆசைப்படும் போது நீங்கள் கிள்ளி கேட்பீங்கன்னா சின்னதாக ஒரு விஷயத்த கேட்போம். ஆனால் சாமி இந்த ஒரு வாரம் ஆன உடனே அவனுக்கு கொடுத்துடணும்டா, எல்லாத்தையும் கொடுத்துடணும்டா அப்படின்னு நினைப்பாராம். அதில் நீங்கள் கேட்ட விஷயத்தினால கேட்ட விஷயத்தை மட்டும் கொடுத்துட்டு மற்றதெல்லாம் நிறுத்துவாராம். அதனால் அந்த வரத்தை நம்மளே கெடுத்துக்க வேண்டாம். அதனால் எல்லாம் கண்ணை மூடி யார் வந்திருந்தாலும் சரி வரலனாலும் சரி, இந்த உலக சேமத்துக்காக ராகுவால் கேதுவால் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் யாருக்கும் ஏற்படாமல் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ராகு கேது இடப்பெயர்ச்சினால அதீதமான வெப்பம், அதாவது இந்த கதிர்வீச்சு அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாரும் ஒரு ஜாதகர்கள் கணிப்பு இருக்குது, எல்லாம் முழுமையாக உள்ளே இருக்கிறவர்கிட்ட கணிச்சு உள்ளலாம் விட்டுருவோம், அவர் பார்த்துக்கிட்டான். சரிதானே? ரைட். எல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, எல்லாருக்காகவும் வேண்டிக்கோங்க.